சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறான். வாங்கினா அந்த வண்டியே வாங்கி கொடுங்க நிலையாக நிற்கிறான். ஒன்றே முக்கால் லட்சமா, என்னை விட உயரமாக இருக்குது, பின்னால் ஆள் உட்கார முடியாது. அதை ஒன்றே முக்கால் லட்ச ரூபாய்க்கு வாங்குறான். அந்த வண்டியை பார்த்தாலே பயமாக இருக்குது. அது போடுற சத்தமே எனக்கு பொறுக்கலை. ரோட்டில் போனால் எங்கே மண்டையை பிளந்து, அதாவது மண்டையை உடச்சிடுவானோன்னு பயமாக இருக்குது என்றெல்லாம் பெற்றவங்க வருத்தப்படுவாங்க. நிலையாக நிற்கிறாங்கிற வார்த்தையை பாருங்கள். நிலையாக நிற்கிறான் என்று சொன்னால் என் ஸ்டாண்ட் இப்படி, இதை விட்டு மாற மாட்டேன். என்னுடைய நான் என்னுடைய முடிவு இதுதான், வாங்கினால் இதுதான், மணந்தால் மகாதேவி, இல்லைகள் மரணம் மரணதேவி. என் ஸ்டாண்டு தான், உன் முடிவு என்ன, இதான் முடிவு, இந்த வண்டி தான் வேணும் என்று நிற்கிறத நிலையாக நிலை இருந்தால் நிலைத்து போதல், அதை விட்டு நகராமல் அசையாமல் அந்த இடத்துல வைக்கிறத நிலை. வீட்டு வாசலில் நிலைன்னு சொல்லுவோம். நிலை என்றால் அது நிலைச்சு நிற்கும். அப்படி நிலையாக தன்னை அட்ஜஸ்ட் செய்யாமல் இதுவே என்னுடைய முடிவு என்று சொல்வதுதான் நிலையாக நிற்கிறது. எந்த முடிவும் எடுக்காம அங்கிட்டு இங்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டு என்னதான் செய்ய போறேன்னு தெரியாமல் இருக்கா பார்த்தீங்களா? அதை கிராமம் சொல்லுவாங்க, நிலையமத்து நிற்கிறான். நிலையமத்து நிற்கிறான். இந்த பையன் என்ன ஒன்றும் எதுக்கும் சரிப்பட்டு வர மாட்டேங்கான், என்ன செஞ்சாலும் இவன் நிலையமத்து நிற்கிறான். நிலையாக நிற்கிறான் ஒருத்தன், இன்னொரு நிலையமத்து நிற்கிறான். நிலையம் அற்று நிற்கிறான். நிலையம் நிற்கிற இடம். தேர் நிலைக்கு வந்துருச்சா சுற்றி அடிச்சு அங்கே நிற்க வந்து, அப்படி நிற்பதற்கு இடம் இல்லாமல் நிலையம் இல்லாமல் நிலையமற்று சுற்றி சுற்றி வருகிறான். ஒரு முடிவு செய்ய முடியாமல் தன்னுடைய ஸ்டாண்ட் என்ன, என்னுடைய முடிவு என்ன என்று சொல்லாமல் சுற்றி சுற்றி வருகிறான். நிலையமத்து நிற்கிறான். நிலையா நிற்கிறான் ஒருத்தன், இன்னொருத்தன் நிலையமத்து நிற்கிறான். இதெல்லாம் கிராமத்தில் வழங்கக்கூடிய பொருள் சார்ந்த அருமையான சொற்கள்.